ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், meeshoலேருந்து ஒரு 6 maxi dresses வந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப லோ ப்ரைஸ், தாராளமாக வந்து வாங்கலாம். உங்களுக்கு பிடிச்சா நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபர்ஸ்ட் ட்ரெஸ் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா பியூர் காட்டனுங்க. Yellow colour, yellow with blue red ஃபுல்லாக மல்டி கலரில் காம்பினேஷனில் ஃபுல்லாக டிசைன் கொடுத்துருக்காங்க. ரவுண்ட் நெக் கொடுத்துட்டு அழகாக வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து டிசைன் வந்து போட்டிருக்காங்க. வேறு லெவல் ட்ரெஸ். இதோட விலை வந்து நீங்கள் நம்பவே மாட்டீங்க. வெறும் 340 ரூபாய்க்கு நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணி வந்து வாங்கிக்கலாம். தாராளமாக வந்து வாங்கலாம். 3/4 ஸ்லீவு ரொம்ப அழகாக இருக்குங்க. ஃபுல்லாக வந்து வருது. நல்ல பியூர் காட்டன். இதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஹிப் கிட்ட வந்து அழகாக நாட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வெயில் வரப்போகிற வெயில இந்த ட்ரெஸ் போட்டு செமையாக சமாளிக்கலாம். மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த ட்ரெஸ் வந்து பார்த்துலாம். ஃப்ரெண்ட்ஸ், செகண்ட் ட்ரெஸ்ஸும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ட்ரெஸ் தான். பியூர் காட்டன். கீழே வந்து பிக்சர் போட்டிருக்கேன் பாருங்கள். ரொம்ப அழகான ட்ரெஸ்ஸுங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 280 ரூபா தான். தாராளமாக வந்து வாங்கலாம். ஆன்லைனில் பே பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பியூர் காட்டன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு பிளாக் வித் ஃபுல்லாக வந்து டிசைன் வந்து போட்டிருக்காங்க. இந்த ஒயிட்க்கும் அந்த கலர் காம்பினேஷனுக்கும் பாருங்களேன், வேறு லெவலில் வந்து இருக்குது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஹிப் கிட்ட வந்து நாட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரவுண்ட் நெக் வச்சுட்டு ஃபுல்லாக பிரிண்டட் டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகான ட்ரெஸ்ங்க இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஃபீஸ், காலேஜ் எதுக்கு வேணாலும் வியர் பண்ணிட்டு போகலாம். மெயினாக இந்த வெயிலை சமாளிக்கிறதுக்காக இந்த குர்த்திஸ் எல்லாமே வாங்கினா வேறு லெவலில் இருக்குது. நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா அடித்து துவச்சி நல்லா வந்து யூஸ் பண்ணலாம். மிஷின் வாஷும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த ட்ரெஸ்ஸு ரொம்ப சூப்பரான ஒரு ட்ரெஸ் தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலர். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெமன் எல்லோவில் க்ரீன் வந்து காம்பினேஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து குட்டி குட்டியாக வந்து டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. மல்டிபிள் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு ரவுண்ட் நெக், குட்டியாக ஒரு we neck கொடுத்துட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டரில் மிரர் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. பிளாஸ்டிக் மிரர் தான் இது. கையில் ஸ்லீவ் வந்து 3/4 ஸ்லீவ். அந்த ஸ்லீவ் எஜ்ஜில் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டைலான ஒரு பட்டன் வச்சு நல்லா வந்து அழகாக வந்து தச்சிருக்காங்க. ரொம்ப ஸ்டைலாக வந்து இருக்குது இந்த ட்ரெஸ்ஸை பார்க்குறதுக்கு. இதோட ப்ரைஸ் வெறும் 240 ரூபா தாங்க. ஆன்லைனில் வந்து வாங்கினா தாராளமாக வந்து வாங்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் கிளாத்து ஃபுல்லாக டிசைன் வந்து போட்டிருக்காங்க. வேறு லெவல் இருக்குது. கலர் காம்பினேஷன் ரொம்பவே நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா என்னோட favourite dress blue colour. So ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ட்ரெஸ்ங்க இது. இது பார்த்தீங்கன்னா க்ளோஸ் நெக் வச்சுட்டு ஒயிட் கலரில் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் வந்து போட்டிருக்காங்க. வேறு லெவல் கலர் பார்த்தீங்களா? கலருக்காகவே நம்ம இதை தூக்கிடலாம். அவ்வளோ சூப்பரான கலர். ஸோ குட்டியாக ஒரு ஓப்பன் மாதிரி கொடுத்துட்டு ஒரு நாட் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஸ்டைலான ஒரு ட்ரெஸ்ஸு. இதோட விலை பார்த்தீங்கன்னா 350க்கு நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப அழகான ட்ரெஸ்ஸு, மிஸ் பண்ணிக்காதீங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன். அடுத்த ட்ரெஸ் பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ட்ரெஸ். 250 ரூபா தான். ஸோ தாராளமாக வந்து வாங்கலாம். ரவுண்ட் நெக்கு நல்லா சாக்லேட் கலரில், ப்ரௌன் கலர் சாக்லேட் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து கோல்டன் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ட்ரெஸ்.
சைடு வந்து நாட்லாம் வச்சு வேறு லெவலில் வந்துருக்கு. துணி அவ்வளோ அருமையாக இருக்குது. காட்டன் ட்ரெஸ்ஸு மிஸ் பண்ணிக்காமல் வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த ட்ரெஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ட்ரெஸ் என்னோட ஃபேவரட் ட்ரெஸ் தான், ப்ளூ கலர். இது நான் ஒரு 5-6 தடவை வந்து யூஸ் பண்ணிட்டேங்க. அவ்வளோ சூப்பரான ட்ரெஸ் இது. நல்லா துவச்சி அடித்து வந்து யூஸ் பண்ணலாம். சென்டரில் வந்து பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பட்டனில் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்லாம் கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பராக அடித்து துவச்சி போடலாம். இந்த வெயிலை சமாளிக்க இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட லிங்க்ஸ் எல்லாமே கீழே இருக்க ரிலேட்டட் வீடியோ இருக்குது, செக் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலெக்ஷனுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.